வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. இன்னைக்கு ஜீவா சினிமால sasikumar அவர்களுடைய அந்த nanthan அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை பற்றி பேசணும்னு நினைச்சேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த படம் ரெண்டு விதமான ஜேர்னலில் எனக்கு கவனத்தை ஈர்த்தது. ஒன்று, சசிகுமாரனுடைய மற்ற படங்களிலிருந்து ஒரு வேறுபட்ட ஒரு கதை அம்சத்தை கொண்ட படம் அப்படிங்கிற உணர்வை எனக்கு இது தந்தது. அடுத்தது வந்து திரைப்பட வரலாற்றில் இதுவரை நான் பார்த்த படத்தில் இந்த படம் பேசின அரசியல் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எளிய மக்களுக்கான அரசியல், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல், பெண்களுக்கான அரசியல், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நான் இல்லைன்னு மறுக்கலை. கார்ப்பரேட் எதிர்ப்பு அரசியல், இதெல்லாம் இன்று திரைப்படங்களில் பேசி கொண்டு தான் இருக்கிறார்கள். பெரிய பெரிய உச்ச நடிகர்களே இந்த அரசியலை பேசுகின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. நிஜ வாழ்க்கையில் அவங்க எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. குறைந்தபட்சம் படத்தில் இந்த அரசியலை எதிர்த்து பேசுகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அது ஒரு இன்னைக்கு மார்க்கெட்டாகவும் மாறி இருக்கு. அதை நான் ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன். இதை நான் பல முறை என்னுடைய நேர்காணல்களில் அல்லது என்னுடைய தனி பேச்சுக்கள்லையும் இதை நான் பதிவு செஞ்சுருக்கேன். அந்த விதத்தில் கருணன் படத்தினுடைய ட்ரெய்லரில் சில முக்கியமான அம்சங்களை அது சொல்லியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு நான் பார்த்தேன். முதல்ல sasikumar எடுத்துக்குவோம். சசிகுமாரை பற்றிய ஒரு அழுத்தமான பதிவு என்னன்னா, அவர் ஒரு மதுரைக்காரர் அப்படிங்கிறது. அது உண்மையும் கூட. மதுரையில் தான் மதுரை தான் அவங்க ஏரியாங்கிறப்ப அவருடைய இயல்பு, பேச்சு, உடல் மொழியெல்லாம் அந்த மதுரையை நினைவுபடுத்தும் வண்ணம் இருக்கும். அவருடைய எல்லா படங்கள்லையுமே அந்த சவுத்து மதுரை அப்படிங்கிற விஷயம் ஒரு பதிவு இருக்கும் அவருடைய இதில். அதனால் அந்த ஒரு அது சில நேரங்களில் நேர்மறையாக இருக்கும். சில பேர் வந்து இவங்கெல்லாம் அந்த சவுத் சைடு எடுப்பாங்கப்பா, எப்போ பார்த்தாலும் மதுரை. ஆனால் இந்த மதுரையை பற்றி படங்கள் அதிகமாக வந்து வந்து இந்த மெட்ராஸ்காரங்க பலருக்கு வந்து இந்த சவுத் சைடு படம் எடுக்கிறவங்க என்ன மதுரைக்காரங்க மட்டும் தான் பெரிய இவங்களா அப்படிங்கிற உணர்வு வந்து மெட்ராஸ்காரங்களுக்கு உண்டு. அதை நான் பல இடங்களில் சென்னையில் உணர்ந்திருக்கேன். இந்த மதுரையை மதுரைன்னு பேசினாலே வெறுப்படையக்கூடிய ஒரு கேரக்டராகவும் சில குரூப் வந்து இருக்கிறாங்க. அதற்கு காரணம் மதுரையிலிருந்து அதிகமான நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், படைப்பாளிகள், இயக்குநர்கள், பாடல் ஆசிரியர்கள்னு மதுரையை மையப்படுத்தி நிறைய பேர் வந்ததுனால மதுரையை மையப்படுத்தி நிறைய திரைப்படங்கள் வந்தது ஒரு காரணம். அந்த வரிசையில் பாலா, அமீர், sasikumar இவங்கெல்லாம் வந்து அந்த மதுரையை மையப்படுத்தி அதிலிருந்து வந்ததுனால அந்த பேச்சு வழக்கு, அந்த டோன், அந்த ஊருடைய குணம், இதை வெளிப்படுத்துகிற தன்மையில் நிறைய படங்களை எடுத்தாங்க. இதில் நிறைய விமர்சனங்களும் வந்தது, நிறைய பாராட்டுகளும் வந்தது. நேட்டிவிட்டியாக எடுக்கிறாங்கிற ஒரு கிரெடிட்டும் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் சசிகுமாருடைய படங்களில் மதுரை அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் இருக்கும். காதல், காதல் புனிதமானது, நட்பு அது அதை விட புனிதமானது, விசுவாசம் அது அதை விட புனிதமானது. காதல், நட்பு, விசுவாசம். அதாவது ஒருவர் தனக்காக வாழ்றதை விட இன்னொருத்தன் காதலுக்காக வாழ்றது, இன்னொரு மனிதருக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிப்பது, நண்பனுக்காக நண்பனுக்காக குருட்டுத்தனமா தான் வாழ்க்கையவே இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். நண்பனுடைய காதலுக்காக தன்னுடைய உடலை இழக்கிறது, உடல் ஊனமாக்கிக்கிறது, தான் வாழ்க்கையை இழந்துக்கிறது, தன்னுடைய அரசு பணியை இழக்கிறது, குடும்ப உறவுகளை அதனால் பகைத்து கொண்டு தன்னுடைய ரத்தம், தன்னுடைய சொந்த ஜாதிக்காரங்களை பகைச்சுக்கிட்டு நண்பனுக்காக தன்னை அழித்துக் கொள்வது, இது மாதிரியான கான்செப்டில் தொடர்ச்சியாக sasikumar படம் எடுக்கிறார். அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் சுப்பிரமணியபுரம். அதில் கொஞ்சம் வயலன்ஸ் இருந்தது, எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அது ரொம்ப யதார்த்தமாக மதுரை, பழக்க வழக்கத்துக்காக குளச்சேரி வேலை நம்ம ஊருக்காரங்க தான் அப்படிங்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஜெயந்தபுரம் அந்த பகுதியெல்லாம் கொண்டு வந்து அந்த படத்தில் எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு சசிகுமாருக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டும் இருந்ததுங்கிறதுலாம் உண்மைதான். இருந்தாலும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அயோத்தின்னு ஒரு அற்புதமான படம், ச sasikumar அவர்களுடைய படம். அந்த படம் வந்து நான் அந்த படத்தை என்னால் நான் எத்தனை முறை பார்த்தாலும் என்னால் அழாமல் பார்க்க முடியாது. கடைசி எல்லாம், அதாவது அந்த படத்தினுடைய போக்கில் நம்மளை ஒரு விஷயம் மறைக்க வச்சிருவாங்க. யார் இந்த கதாநாயகன், இவனுடைய பேர் என்ன, கடைசி வரை அவருடைய பேர் என்னன்னே நமக்கு தோணாது. கடைசியில் பயா அப்போ நாம் அப்படின்னு அவர் கேட்கிறப்பதான், ஆமால இவனால sasikumar கேரக்டர் பேரே நமக்கு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி என்ன பேரா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அப்துல் காதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு முஸ்லீம் பேரை சொன்ன உடனே தேட்டரில் இருக்க இந்து எல்லாரும் கைத்தட்டுறான். முஸ்லீமை விடுங்க, இந்து கிறிஸ்டின் கைத்தட்டான். ஏன்னா அந்த ஒரு இந்த இந்த இத்தனை ஆண்டு காலம் வட இந்திய மனநிலையில அவங்க அவங்களிடம் இருக்கக்கூடிய மத வெறுப்பு எல்லாம் உடஞ்சு போயிடும். அந்த மத வெறியருக்கு இருக்கக்கூடிய அந்த மத வெறுப்பெல்லாம் உடஞ்சு போய் அந்த இஸ்லாமியரை ஆற தழுவாப்புல. ஏன்னா கரசேவகரா போய் மசூதி இடிச்சுட்டு கோவில் கட்டணும்னு கூப்பிட்டப்ப மொதல் சீன்ல போகிற அந்த வில்லன் கடைசி காட்சியில ஒரு முஸ்லீமை கட்டி பிடிச்சிட்டு நீ என் அண்ணன், நீ என் தம்பி, நீ என் சகோதரன் கதறுகிற காட்சியில நம்மளை அறியாம உதடு பிதுங்கி கண்ணு கலங்குது பாருங்க. அப்படி ஒரு அற்புதமான படம் அயோத்தி. உண்மையிலே அந்த இயக்குனரை அவர் என்கரேஜ் பண்ணி அந்த படம் தந்ததெல்லாம் நல்ல விஷயம். அதற்கு பிறகு கருடன், கருடன் வழக்கமான ஒரு மதுரையினுடைய கலாச்சாரம் உள்ள கதை, அந்த மாதிரி அதுவும் கொஞ்சம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இதுல இப்ப நான் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் வேறு விதமா பார்க்குறேன். கண்டிப்பா அது சசிகுமாருடைய மற்ற படங்கள்ல இருந்து இது வேறு விதமான வடிவமைப்பில் பார்க்குறேன். அயோத்திக்கு அப்புறம் இந்த படம் ஒரு பேசப்படும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு சில குறியீடுகள் வந்து தெரியுது இந்த படத்துல. என்ன படம்னா, இந்த படத்துல அவர் ஒரு விளிம்பு நிலை கதாநாயகன், ஒரு ஒரு மார்ஜினலைஸ்டு ஏரியா அப்படிங்கிற மாதிரி, அது சாதி அடிப்படையிலும் அவர் ஒரு ஒடுக்கப்பட்டவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிதான் காமிக்கிறாங்க. தோற்றம்னு பார்க்கும்போதும் அவர் ரொம்ப ஒரு படிக்காத அந்த கிராமத்தில் ரொம்ப ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நபர், ஊரில் தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிற ஒரு அரசியல்வாதி மாதிரி, ஊர் பண்ணையார், அவங்க மட்டுமே குடும்பம் குடும்பமாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, போட்டியே இல்லாமல் வெற்றி பெறுறாங்க, அதை பெருமையாக பேசிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் போட்டியே இல்லாமல் ஒருத்தன் ஜெயிக்கக்கூடாது, ஜனநாயகத்துக்கு அது அழகு இல்லை, எவனுமே இல்லை நான் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற அழகும் கிடையாது, போட்டி போடுற அளவுக்கு தகுதியை உருவாக்கி மற்றவர்களையும் சமப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் வசனமாக அந்த படத்தில் வருது. ஒரு நல்ல அரசியல், ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை அழகே வந்து ஒருத்தனுக்கே ஒரு பதவி அவனே தொடர்ந்து அனுபவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு அழகு கிடையாது. ஜனநாயகத்தை வடிவமைத்த சிற்பிகள் அந்த நோக்கத்துக்காக அதை உருவாக்கலை அப்படிங்கிறது அந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எளியவன் கையில் அதிகாரம் கிடைக்கணும், எளியவர்கள் அந்த இடத்துக்கு வரணும், அதுங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயங்கிற அந்த அரசியல் இந்த படத்தில் பேசப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வருது.
அதான் சொல்றானே, டேய் கடைசியில ஆள்றதுக்கு தான் அதிகாரம் தேவைன்னு நினைச்சோம், வாழ்றதுக்கே அதிகாரம் தேவையாங்கிறாங்க. ரொம்ப நுட்பமான வசனம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண போறேன், அவங்களே ஆண்டுட்டு போட்டோம், நான் சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. அதிகாரம் என்பது மையப்படுத்தப்படணும். ஒரு இடத்துல மட்டும் ஒருத்தன்ட்ட மட்டும் சிக்கிக்க கூடாது. அது எல்லோர் கையிலும் வேணும். அந்த போராட்டம் வந்து ஏதோ உன்னுடைய அடிப்படை தகுதிக்கு மீறினதான் நினைக்காத, அது அடிப்படை பேசிக் தேவை, உன்னுடைய அடிப்படை உரிமையிலேயே அதிகாரம் வந்து விட்டது அப்படின்னு எளிய மக்களை பார்த்து பேசுகின்ற அரசியலாக அந்த படத்தில் அந்த வசனம் வந்திருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் அந்த படத்தில் லேடி கேரக்டர், ஒரு லேடி கேரக்டரு, கதாநாயகி கேரக்டரு, அப்படியே ஒரு ஒரு ஊர் பக்கம் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு போல்டான லேடி. நம்ம சினிமாவில் வந்து கதாநாயகிகள்னாலே வேற மாதிரி இரவு நேரம் நினைத்து பார்க்குற கனவு கண்ணி மாதிரியே ஒரு கதாநாயகியை கொண்டு வந்து கிராமத்து கேரக்டர் கொடுப்பாங்க. அந்த பொய்த்தனங்கள் போலித்தனங்களோட சேர்த்தா நம்ம அம்மத்தா அப்படி தான் இருக்கும், நம்ம அப்பத்தா, நம்ம அத்தை, பெரியம்மா, அவங்க எந்த முகவாக்கில் என்ன மாதிரி சேரீ கட்டி ஒரு சாதாரண உடை உடுத்தி கிராமத்தில் குடம் தூக்கிக்கிட்டு இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியில் எப்படி நம்ம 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 பார்க்குற பொம்பளை ஆளுக எப்படி போவாங்க, அப்படிதான் அந்த படத்தில் ஹீரோயினை போடும். இதற்காகவே அந்த இயக்குனருக்கு சல்யூட், சசிகுமாருக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன். முதல் பெண்களை வந்து போக பொருட்களாக ஒரு கவர்ச்சி கன்னிகளாக காமிக்கிறது நிறுத்துங்க. ஒரு புரட்சிகர டயலாக் பேசினா கூட அதுக்கு நயன்தாரா மாதிரி திரிஷா மாதிரி கெட்டப் தேவையா இருக்கு. ஏன் புரட்சிகர டயலாக்கையும் கம்யூனிஸ்ட் டயலாக்கையும் கருப்பா இருக்கிற பொண்ணு பேசக்கூடாதா? உண்மையில் கருப்பா இருக்கிற பொண்ணுங்களும் சுமாரான, நீங்க உங்களுடைய வரையறையின்படி சுமாராங்கிற பொண்ணுங்க தானே இன்னைக்கு புரட்சிகர வசனங்கள், கம்யூனிசம், க கருத்தியல், அடித்தட்டு மக்களுக்கான விடுதலையெல்லாம் பேசுறது கருப்பா இருக்க பெண்கள் தானே பேசிக்கிட்டு இருக்காங்க யதார்த்தத்துல. ஆனா நீங்க மட்டும் ஏன் ஜிபு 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 வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு இந்த பெண்களை தான் புரட்சிகர வேஷம், கவர்ச்சி வேஷம், கதாநாயகனை தூண்டுற வேஷம், எல்லா வேஷத்துக்கும் பொண்ணுங்க வெள்ளையா தான் இருக்கணுமா? வெள்ளையா மட்டும் இல்லை, இந்த படத்துல ரொம்ப எளிய தோட்டத்துல காமிச்சிருக்காங்க. உடை, அமைப்பு, பாடி லாங்குவேஜ். சில சமயம் எப்படி தெரியுமா காமிப்பாங்க, கதாநாயகில ரொம்ப எளிய கதாபாத்திரமா காமிச்சிட்டு பயந்தாங்குழியா காமிச்சிருவாங்க. இதுல ஒரு சீன்ல அந்த அம்மா எத்துற மாதிரி காமிக்கிறாங்க, அவ்வளோ சூப்பரா நேச்சரா இருக்கு. ஸோ எளிய பெண்களிடம் வீரம் இருக்கும். சாதி அடுக்கிலும் பொருளாதார அடுக்கிலும் ரொம்ப கீழே போக போக வாழ்க்கையில அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது, எதுக்கு பயப்பட மாட்டாங்க. துணிஞ்சு என்னடா பெரிய வாழ்க்கை அப்படின்னு நிற்கிற தைரியம் ஆண்களை விட பெண்களுக்கு இருக்கும் எளிய மக்கள்கிட்ட. அதை இந்த படத்துல காண்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு வித்தியாசமான முயற்சியாக தாங்க பார்க்குறேன் இந்த படத்தை. சசிகுமாருக்கு இது உண்மையிலே ஒரு புது அவதாரம் அப்படின்னு தான் எடுக்கணும். nanthan இந்த பேரே ஒரு அரசியலை சொல்லக்கூடியது தான். நந்தன்களுக்கு கடவுள் தரிசனம் கிடையாது, நந்தன்கள் கடவுளை கிட்ட போய் தரிசிக்க கூடாதுங்கிற அந்த மனு தர்மத்தை எதிர்க்கிற பேர் தான் nanthan. அதனால தான் nanthan நந்தா இந்த பேரை வந்து அதிகம் யார் வைப்பாங்கன்னா பெரியாரிஸ்ட் குடும்பங்களில், திராவிட இயக்க குடும்பங்கள்ல அந்த நந்தன்கிற பேர் இருக்கும். அப்புறம் மார்க்சிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள், இவங்க வீடு குடும்பங்களை தான் நந்தன்கிற பேர் வைப்பாங்க. அது சாதி எதிர்ப்பின் குறியீடு, சனாதன எதிர்ப்பின் குறியீடு. ஸோ அந்த பேருடன் வரக்கூடிய இந்த படம் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டிருக்கும் என்று jeeva cinema நம்புகிறது. இது போன்ற மாறுபட்ட சமூக மாற்றத்தை விரும்புகின்ற படங்கள் அதிகம் வர வேண்டும் என்றும் விரும்புகிறது. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல் போன்ற நிறைய சுவாரஸ்யமான பக்கங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம jeeva cinema சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.